அனைவருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் அளித்துள்ளது. அதாவது, கரூர் கூட்ட நெரிசல் காரணமாக உயிரிழந்த அசம்பாவித சம்பவத்தை நேர்மையாக பாரபட்சம் அற்ற முறையில் விசாரணை நடத்துவதற்காக CBI விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. இது தமிழக வெற்றிக் கழகத்தின் விஜய்க்கு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. திமுகவிற்கு இது ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கும். இந்த வழக்கின் தீர்ப்பை அந்த அமர்வின் சார்பாக உச்சநீதிமன்ற நீதிபதி மகேஸ்வரி அவர்கள் வெளியிடுகையில், கரூர் கூட்ட நெரிசல் அசம்பாவிதத்தில் 41 பேர் உயிரிழந்தது தேசத்தின் மனசாட்சியவே உலுக்கிவிட்டது. எனவேதான் நாங்கள் முழுமையான விசாரணை நடத்த CBI விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த CBI விசாரணையானது ஓய்வு பெற்ற முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி ரஸ்தோகி தலைமையில் 2 IPS ஆபீசர்கள் துணையுடன் கண்காணிப்பின் கீழ்தான் இந்த விசாரணையானது நடைபெறும் என்று தெரிவித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாதமும் CBI விசாரணை அறிக்கையை உச்ச நீதிமன்றத்திற்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நீதிபதி JK Maheswari மற்றும் நீதிபதி NV Anjaria முக்கியமான கேள்வியை எழுப்பியது இங்கே கவனிக்கத்தக்கது. என்னவென்றால், சென்னை உயர்நீதிமன்றத்தில் SOP standard operating procedure நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளின்படி எவ்வாறு கூட்டம் நடத்த வேண்டும் என்பதற்காக தான் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி எவ்வாறு சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு உத்தரவிட்டார்? இது நடைமுறையில் மீறுவதான செயலாக உள்ளது என்று சுட்டிக்காட்டியுள்ளனர். அதனால்தான் CBI விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் CBI விசாரணை தேவை என்று தவெக சார்பிலும் மற்றவர்களும் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். இடையில் இருவர் நாங்கள் CBI வழக்கு விசாரணை கோரி மனு தாக்கல் செய்யவில்லை என்று உச்ச நீதிமன்றத்தில் மனு கொடுத்ததையும் காணொலி காட்சி மூலமாக விசாரணை நடத்தியது. அப்பொழுது உச்ச நீதிமன்றமானது ஒரு முக்கியமான கருத்தை தெரிவித்துள்ளது. இப்படி இவர்கள் CBI விசாரணை கேட்கவில்லை என்று மனு தாக்கல் செய்திருந்தாலும் நாங்கள் ஏற்கனவே போட்ட CBI உத்தரவுக்கு எந்த வகையிலும் பாதிப்பில்லை. ஏனெனில் இவர்களைத் தவிர மற்ற இருவர்கள் CBI விசாரணை வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர் என்று தெளிவாக அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால்தான் நியாயமான பாரபட்சமில்லாத விசாரணை நடத்துவதற்காக யார் இதில் பொறுப்பு என்பதையும் அறிவதற்காக CBI விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் மேலும் ஒவ்வொரு மாதமும் இதற்கான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றமானது குறிப்பிட்டுள்ளது. அதாவது கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் CBI விசாரணை நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி கண்காணிப்பில் CBI விசாரணை நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த கரூர் சம்பவமானது தேசத்தின் மனசாட்சியையே உலுக்கியுள்ளதால் நியாயமான பாரபட்சமற்ற விசாரணை என்பது மக்களின் அடிப்படை உரிமை. அந்த மக்களின் அடிப்படை உரிமைகள் சார்ந்த விவகாரமாகத்தான் இந்த வழக்கை நாங்கள் கருதுகிறோம். அதற்காகவே தான் CBI விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. எனவே நியாயமான நேர்மையான பாரபட்சமில்லாத விசாரணை நடத்தவே CBI உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அது ஒவ்வொரு மாதமும் அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தவெக சார்பில் வைக்கப்பட்ட கோரிக்கையை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அவர்கள்தான் தவெக சார்பில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியின் கண்காணிப்பில் ஒரு விசாரணை குழுவை அமைக்க வேண்டும் என்று வைத்திருந்தனர். அந்த கோரிக்கையானது ஏற்கப்பட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தவெகவிற்கும் தவெக தலைவர் விஜய்க்கும் மிகப்பெரிய வெற்றியாக கருதப்படுகிறது. விரைவில் உண்மைகள் வெளிவரும்.